அனைவருக்கும் வணக்கம். Welcome to Arivom Inaivom. நீங்கள் 1,00,000 ரூபாயை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இன்வெஸ்ட் பண்ண அன்னிலேருந்து ஸ்டாக் மார்க்கெட் crash ஆக ஆரம்பிக்குது. கொஞ்ச நாளில் உங்களோட 1,00,000 ரூபாய் 10,000 ரூபாயாக குறைஞ்சிடுச்சு. ரொம்ப வருத்தப்படுவீங்கல்ல, இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறோன்னு கவலையாக உட்காந்துருப்பீங்க. அதே மாதிரி தான் நம்மள நாட்டோட தார்மிக் இண்டெக்ஸும் சரிஞ்சிட்டே வருது. இந்த கிரேக்க டிராவலரான மெகஸ்தனிஸ் வந்து இந்தியாவை பற்றி என்னமா சொல்லியிருக்காரு? இந்தியர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், அவர்கள் பொய்யே பேசுறதில்ல, திருட்டு பயமே அங்கே இல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் நம்புறதே கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை மெகஸ்தனிஸே பொய் சொல்லியிருப்பாரோன்னு கூட தோணுது. ஆனால் ஒரு 100 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஊழல், பொய், குற்றங்கள்லாம் கம்மியாக தான் இருந்திருக்கு நம்ம நாட்டில் இன்றைய நிலையோட கம்பேர் பண்ணுறப்போ. இந்த தார்மிக் இண்டெக்ஸோட சரிவும் ஒரு பண்டிகையோட வீழ்ச்சியும் பின்னி பிணைந்திருக்கு. எந்த பண்டிகை அது? Avani Avittam. ஆவணி அவிட்டம்னா பிராமணர்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் பூணலை மாற்றுவாங்க. அது ஒரு சின்ன பண்டிகை தானே? இல்லை, ஆவணி அவிட்டம்ன்றது தீபாவளி அளவு ஒரு பெரிய பண்டிகையாக இருந்திருக்கு. நாடு முழுவதும் பெரும்பாலானோர் இந்த பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க, பெண்கள் உட்பட. எதற்காக ஆவணி அவிட்டத்தை கொண்டாடுறோம் நம்ம? ஆவணி அவிட்டம் வந்து பிள்ளையார் சுழி போடுற மாதிரி, நம்ம ஒரு எந்த புதிய காரியம் செய்யணும்னாலும் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஆவணி அவிட்டம் அன்னைக்கு பூனலை மாற்றிட்டு வேதம் படிக்கிறத ஆரம்பமாக வச்சுருந்துருக்காங்க. ஆவணி மாதத்திலிருந்து தை மாதம் வரைக்கும் 6 மாதம் தொடர்ந்து வேதம் படிப்பாங்களாம். ஏன்னா இந்த காலம் மழைக்காலம் இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில், அதனால வெளியூர் போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க, வீட்டிலே தான் இருப்பாங்க. அதனால இந்த 6 மாதத்தையும் மத கல்விக்காக பயன்படுத்தியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எப்படி இந்த ஃபெஸ்டிவல் பேன் இண்டியாலேருந்து ஒரு சின்ன ஃபெஸ்டிவலாக மாறிச்சு? வேத காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கல்வியாளர்களாக இருந்திருக்காங்க, பூணூல் அணிஞ்சிருக்காங்க. லோபமுத்ரா, சீதை, கார்கி, மைத்ரேயின் பலர் பேரை உதாரணமாக சொல்லலாம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர் போனீங்கன்னா அங்கே பாருங்கள், பிரகாரத்தில் சரஸ்வதி அம்மனோட சிலை இருக்குது. அந்த சிலைக்கு பூணல் அணிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நான் திருவண்ணாமலையில் கூட பார்த்துருக்கேன். அங்கே இருக்கிற உலோக சிலைகளில் பெண் தெய்வங்கள் எல்லாருமே பூணல் அணிஞ்சிருக்காங்க. ஆனால் வேத காலத்துக்கு அப்புறம் இது கம்மியாயிருக்கு, பெண்கள் வேதம் படிக்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனாலும் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் இந்த 3 வர்ணத்தாரும் தொடர்ந்து ஆவணி அவிட்டம் கொண்டாடி இருக்காங்க, வேதம் படிச்சிருக்காங்க.
இதை வந்து அந்த சூத்ரா லிட்டரேச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, ஆபஸ்தம்ப சூத்திரம், பௌத்தாயன சூத்திரம், மனுஸ்மிருதி, இதில் எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 1500லேருந்து 500 BC வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் நம்ம நாட்டில் புத்த மதமும் ஜெயின மதமும் வளர்ந்துருக்கு. பல்வேறு அரசர்கள் அந்த மதத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அப்போது சிக்னிஃபிகண்ட்டாக வேதம் படிக்கிறது குறைஞ்சிருக்கு. ஏன்னா புத்த மதமும் ஜெயின மதமும் வேதத்தை எதிர்த்து உதித்த மதங்கள் தான் இல்லையா. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 500 BCயில் பார்த்தீங்கன்னா குமரில பட்டர் ஆதிசங்கரர் காலத்தில் திரும்பி இந்து மதம் புத்துணர்ச்சி பெற்று எழுந்திருக்கு. ஆதிசங்கரர் தன்னோட உரையில குறிப்பிடுறாரு, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் 3 வர்ணத்தாரும் பூணல் அணிஞ்சுக்கலாம், வேதம் படிக்கலான்னு. அதுக்கப்புறம் வந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சத்திரியர்கள், வைசியர்கள் வேதம் படிக்கிறத விட்டுருக்காங்க. பிராமணர்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பிராமணர்கள் பூணல் மாற்றிக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்ல இல்லாமல் இது நடக்குதா? நான் என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் விசாரித்தேன். எனக்கு இதுதான் தெரிய வந்தது. என்னென்னா, ரிலேட்டிவ்லி சவுத் இந்தியாவில் இந்த ஆவணி அவிட்டத்தை ரொம்ப சீரியஸாக கொண்டாடுறோம். நார்த் இந்தியாவில் ஓரளவு தான் அதை கொண்டாடுறாங்க பிராமணர்களே. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் எஸ்பெஷலி யூபி, எம்பி, இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்டில் முகலாய பேரரசோட ஆட்சியில் ரொம்ப மத கட்டுப்பாடெலாம் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கிற பிராமணர்கள் தங்களோட பாரம்பரியத்தை கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால இந்த ஆவணி அவிட்டங்கிற பண்டிகை ஒரு பெரிய பண்டிகையாக எல்லாராலையும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. மற்றபடி இதுக்கு வேறு வேறு பேர் கொடுக்குறாங்க வேறு வேறு ஸ்டேட்டில். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம்னு சொல்கிறோம். கர்நாடகாவில் அது ஜானி வரத ஹுன்னிமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் ஜாமத்திலைய பௌர்ணமின்னு கொண்டாடுறாங்க. மகாராஷ்டிராவில் இதை sravani ன்னு கொண்டாடுறாங்க. ஒரிசாவில் இதை கஹ பூர்ணிமா அப்படின்னு கொண்டாடுறாங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், யூபி, எம்பி, பெங்கால் அங்கெல்லாம் வந்து வேறு வேறு பேர் சொல்கிறாங்க. ஜனேவு சம்ஸ்கார், upakarma, ரிஷி பூர்ணிமா, sravani பூர்ணிமா அப்படின்னு. உத்தராகண்டில் ரொம்ப சீரியஸாகவே இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்களாம். நேபாளத்தில் ஜனை பூர்ணிமான்னு கொண்டாடுறாங்க. காஷ்மீர் பண்டிட்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அவங்க வந்து avani avittam வந்து ஆவணி மாதத்தில் கொண்டாடுறது இல்லையா, அவங்களும் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு இதை கொண்டாடுறாங்களாம். ஸோ இப்போ என்ன நம்ம கன்க்ளூட் பண்ணலன்னா, பிராமணர்கள் ஓரளவு இதை கொண்டாடுறாங்க நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் நல்லாவே கொண்டாடுறாங்க. சத்திரியர்கள் மற்றும் வைசியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆவணி அவிட்டம்னு தனியாக கொண்டாடுறது இல்லை. ஆனால் அந்த பூணல் போடுற வழக்கம் பல்வேறு ஃபேமிலிஸில் இன்னுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சத்திரிய வம்சத்தில் இந்த ஹர்ஷருங்கிறவர் 7ஆம் நூற்றாண்டு அவர்லாம் பூணல் அணிஞ்சிருக்காரு. ராஜபுத்திர வம்சத்தில் வந்த ராஜாக்கள் பூணல் அணிஞ்சிருக்காங்க. நம்ம மைசூர் ராஜா பூணல் அணிஞ்சிருக்காரு. இந்த வம்சத்தில் வந்த சிசோடியாஸ், ராத்தோர்ஸ், சௌஹான்ஸுங்கிற ஃபேமிலிஸ்லாம் இன்றளவும் கூட பூணல் அணியறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. வைசியர்களை கூட பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாலேயும் சரி சவுத் இந்தியாலேயும் சரி சில ஃபேமிலிஸில் முக்கியமான ஈவெண்ட்ஸ் லைக் மேரேஜ் இதை மாதிரி ஈவெண்ட்ஸுக்கு முன்னாடி அவங்க பூணல் அணியிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதை அவுத்துடுறாங்க. ஸோ அந்த பழங்காலத்தோட ப்ராக்டிசஸோட ட்ரேசஸை நம்ம இன்னும் பார்க்க முடியுது. சரி, இந்த அறிவியல் உலகத்தில் நம்ம avani avittam எதுக்கு பண்ணணும், வேதம் எதுக்கு படிக்கணும்? இப்போ தான் ChatGPT AIன்னு உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் தேவையான்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு தான் நம்ம தலையில் அடிக்கிற மாதிரி vivekananda ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு இனமும் ஒரு குறிக்கோளோட தான் இயங்குது. அந்த குறிக்கோள் தான் அதோட முதுகெலும்பாக செயல்படுது. சில நாடுகளுக்கு அந்த முதுகெலும்பு அரசியல் நோக்கமாக இருக்குது, சில நாடுகள் இராணுவ பலத்தை பொறுத்து இருக்குது, சில நாடுகள் பொருளாதார முன்னேற்றத்தை குறிக்கோளாக வச்சிருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு எது தெரியுமா முதுகெலும்பாக இருந்திருக்கு? அது நம்முடைய மதம்தான். அந்த மதத்தை வைத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை அனைத்துமே அமைந்திருக்கிறது. ஆன்மீகம் தான் இந்தியாவின் உயிர் மூச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாம்பனில். இது சொன்னது வந்து 1897. இன்னொரு கருத்து சொல்கிறார், இது ரொம்ப முக்கியமான கருத்துன்னு சொல்லலாம். பாம்பனில், சாரி ராம்நாட்டில் சொல்லியிருக்காரு இது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆன்மீகத்தை விட்டுவிட்டு மேற்கத்திய மெட்டீரியலிஸ்டிக் கலாச்சாரத்திற்கு செல்ல ஆரம்பித்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும் தெரியுமா? அடுத்த 3 தலைமுறைகளில் நம் இனம் அழிந்து போய்விடும். ஏனென்றால் நம் முதுகெலும்பு உடைக்கப்பட்டிருக்கும். நம் நாட்டின் அடித்தளமான ஆன்மீகம் தொலைந்தால் நம் நாடு அனைத்தையும் இழந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு ஆணித்தரமான பார்வை இல்லை? கடந்த 60 ஆண்டுகளில் நம்ம நாட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கத்திய கலாச்சாரத்திற்கு அடிமையாயிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஓரளவு வேதம் படித்து தர்ம கருத்துக்களை பரப்பிட்டு இருந்த பிராமணர்களும் மேற்கத்திய மெட்டீரியலிஸ்டிக் கல்ச்சருக்கு அடிமையாகி பணம் சம்பாதிக்கிற வேலைக்கு போயிட்டாங்க. ஸ்லோவாக தர்மத்தை மையமாக வச்சு சுழண்டுட்டு இருந்த நம்மளோட சொசைட்டி இன்றைக்கி பார்த்தோன்னா பணத்தை மையமாக வச்சு சுழல ஆரம்பிச்சிட்டோம். இப்போ புரியுதா vivekananda ரோட எச்சரிக்கை எவ்வளோ உண்மை இருக்குன்னு? இந்த கலாச்சார சரிவை நம்ம நிறுத்தணும்னா நம்மளால் என்ன செய்ய முடியும், என்ன செய்யணும்? முதல்ல நம்ம ஆண்கள் பெண்கள், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிங்கிற பேதங்களை மறக்கணும். மறந்துட்டு நாம் அனைவருமே நம்ம மதத்தில் உள்ள தர்ம கருத்துக்களை கற்றுக்க ட்ரை பண்ணணும். அதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும்.
நம்மளால் என்ன பண்ண முடியும்? நமக்கு நிறைய புக்ஸ் இருக்குது. இப்போது வேத கருத்துக்களை படிக்கலாம். இல்லை அது கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பகவத்கீதை புக்கு வாங்கி படிக்கலாம். அதுவும் கஷ்டம்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ராமாயணம் மகாபாரதத்தை படிங்க. அதில் இருக்கிற தர்ம கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது தெரியும் ஆல்ரெடி அப்படின்னா திருக்குறள் படிக்கலாம். அதில் நிறைய தர்ம கருத்துக்கள் இருக்குது. vivekananda ரோட உரைகள் படிக்கலாம். இது எல்லாமே கஷ்டம், ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம கண்ணதாசன் அவர்கள் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதத்தை வாங்கி படிக்கலாம். அவர் நாவல் மாதிரி ரொம்ப ஈஸியாக எழுதியிருக்காரு. இல்லைனா இதை தவிர கூட நிறையா நல்ல புக் இருக்கலாம், எது வேணாலும் படிக்கலாம். சரி, இது சொல்கிறதெல்லாம் சரிதான், யாருக்கு இதெல்லாம் பண்ண டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம நாட்டில் மற்ற இரண்டு மதங்கள் இருக்குது, இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவம். அந்த மதங்களில் எப்படி அவங்களோட மத கல்வியை போதிக்கிறாங்கன்னு தெரியுமா? முஸ்லீம் குழந்தைங்க 5 வயதுலேருந்து 15 வயது வரைக்கும் தொடர்ந்து அவங்களோட மதரசாக்கோ இல்லை மசூதிக்கோ போய் தொடர்ந்து மதக்கல்வி பயில்றாங்க. நார்மல் எஜுகேஷனை தவிர தினமும் 1 to 2 hours spend பண்ணுறாங்க. என்னென்ன படிக்கிறாங்க? அரபிக் லாங்குவேஜ், முஸ்லீம் ஹிஸ்ட்ரி, அப்புறம் குரான், இதெல்லாம் கற்றுக்கிறாங்க. கிறிஸ்டியன் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்களும் வீக்கெண்ட் கிளாஸஸ்ன்னு போயிட்டு பைபிள் அப்புறம் அவங்க மத போதனைகளை படிக்கிறாங்க. இதன் மூலம் அவங்க வந்து அவங்களோட மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம மதத்தில் அப்படி எந்த சிஸ்டமுமே இல்லை. சென்செக்ஸ் crash ஆனால் நம்ம கவலைப்படுறோம், ஆனால் தார்மிக் இண்டெக்ஸ் சரிஞ்சால் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? நம்மளோட அறியாமை ஒன்று, அப்படி இல்லைன்னா நம்மளோட அலட்சியம். இது ரெண்டில் ஒன்று தான் இருக்க முடியும். இதெல்லாம் சரி செய்யணும்னா நம்மளுக்குள்ள ஒரு anniyan பிறந்தெல்லாம் வரமாட்டார், நம்ம தான் அதை செய்யணும். அப்போ தான் நம்ம மெகஸ்தனிஸ் கண்ட இந்தியாவை நம்மளால் உருவாக்க முடியும். இந்த ஆவணி அவிட்ட நன்னாளில் நம்ம மதத்தை பற்றி நம்ம கற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். இன்றைக்கு avani avittam ஏன் நம்ம கொண்டாடுறோம், யாரெல்லாம் கொண்டாடுறாங்க, எப்படி தீபாவளி மாதிரி இருந்த பண்டிகை இப்போ ஒரு சின்ன பண்டிகை ஆயிடுச்சு, எப்படி இந்த பண்டிகை நம்ம நாட்டோட தார்மிக் இண்டெக்ஸோட பின்னி பிணைந்திருக்கு, இந்த தார்மிக் இண்டெக்ஸை சரிவை தடுக்கணும்னா நம்மளால் என்ன செய்ய முடியும், எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Arivom Inaivom சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.